அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் 5ஆம் தேதி, இன்றைய பொழுது ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிறு என்பது ஒரு சிறப்பை கொடுக்கக்கூடிய நாள். யாருக்கு உகந்த நாள்னா சூரிய பகவானுக்கு உகந்த நாள். இந்த சூரியனுடைய நட்சத்திரம் இன்றைய பொழுதுல உதிச்சிருக்கிறது ஒரு சிறப்பு. உத்திரட்டாதி நட்சத்திரம், நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஒரு சிறப்பை தரக்கூடிய, தந்தையால் வரக்கூடிய அமைதி, தந்தையால் வரக்கூடிய சொத்து, தந்தை வழியில் இருக்கக்கூடிய சொத்து பாகங்கள்லாம் யார் யார் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அது அவளுக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய நாள் பொழுது இன்றைய பொழுது அமையுது. அதனால் வம்பு வழக்குகளை இருக்கக்கூடியவாளுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். வம்பு வழக்குன்னா இந்த அவளுடைய நட்சத்திரத்திலேருந்து 22வது நட்சத்திரமாக இருக்கக்கூடிய நட்சத்திரத்தாளுக்குள்ள கொஞ்சம் வம்பு வழக்குகள் வச்சுக்க கூடாது. அது பெரிய வம்பாக போய் முடிஞ்சிடும். ஒரு பக்கத்தில் இருந்தாலும் ஆடி மாதம் 5 என்பது ஒரு சிறப்பு. பௌர்ணமி தினம், நல்ல ஒரு பௌர்ணமி தினத்தில் இருக்கக்கூடிய நாள், நல்ல ஒரு சுப காரியங்கள் செய்யலாம். இருந்தாலும் ஆடி மாதம் ஆயிடுத்து. ஆடி மாதமாக இருந்தாலும் இந்த சுப காரியங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா இறை வழிபாடுகள் பண்ணிக்கலாம். இறை வழிபாடு பண்ணுவது ஒரு சிறப்பாக அமையுது. பௌர்ணமி விரதம் இருப்பது ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. எல்லா விதமான வகையில் சூரிய பகவானை வழிபட்டு வாருங்கள். காலை உதிக்கக்கூடிய காலகட்டங்களில் 6:10 மணிக்கு மேலே சூரிய பகவான் உதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. இருந்தாலும் இந்த சூரிய பகவானை வழிபாடு பண்ணுவது, சிவபெருமானை வழிபாடு பண்ணுவது சிறப்பு. இந்த பொண்ணு மாப்பிள்ளைக்காக தேடி ஓடுறவங்களுக்கு கொஞ்சம் என்னன்னா அந்த சந்திரனுடைய இது, அதாவது தென் வடக்கில் இருந்து போங்கோ, நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இன்றைய சந்திராசிரமம் மிதுனத்துக்கு சந்திராசிரமம், கடகத்துக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த கடகத்தில் தான் சூரியன் போய் உட்கார்ந்துருக்கார். கடகத்தில் மாந்தியும் சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறது இன்றைய பொழுதுல கொஞ்சம் சிரமமாக இருக்கக்கூடியது. அதாவது தகப்பனார் வழியில் இருக்கக்கூடிய தகப்பனாருக்கும் பையனுக்கும் சண்டை வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சரிப்பா அப்படின்னு அனுசரித்து போய்க்கணும். சிறப்பான நாளாக இருக்கிறது ஆடி மாதம் 5ஆம் தேதி. எல்லோருக்கும் எல்லா நன்மையும் கிடைக்கிறதுக்கு இறைவனை நாம் பிரார்த்தனை செய்து கொள்வோம். வணக்கம். தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன்.